சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sai Ram. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்னும் சிறிது நேரத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்க வந்துள்ளேன். அந்த மாற்றம் எப்படிப்பட்டது? எதற்காக உனக்கு வரப்போகிறது? உன் வாழ்க்கையில் அப்படி என்னத்தான் நடக்கப் போகிறது? யாருக்கு எதை கொடுக்க போகிறீர்கள்? இது நாள் வரை நடந்தது பத்தாதா? என் மனதில் இருக்கும் வேதனை அதிகப்படுத்த இன்னும் ஒரு கவலை கொண்டு வந்துள்ளீர்களா என்று என்னை பார்த்து ஓடோடி வந்து என் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் என் குழந்தையே, இன்று உன்னை தேடி வந்த காரணத்தை தெரிந்து கொள். வாழ்க்கை முழுவதுமே வருத்தமா? எதை தொட்டாலும் அதிலிருந்து உனக்கு வெற்றி கிடைப்பது இல்லையா? தோல்வியை தான் தழுவிக்கொண்டிருக்கின்றாயா? வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான படிக்கட்டுக்கள் உன் கண்களுக்கு தெரியவில்லையா? ஏணியாக இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்துவிட்டு உன்னை காலை வாரிவிட்டு இருப்பதையும் இழக்க செய்தது நினைத்து வருத்தப்படுகிறாயா? தருகிறேன் என்ற வார்த்தை கூறி உன்னிடத்தில் இருப்பதையும் பறித்து கொண்டு உனக்கு தோல்வியை கொடுத்து கொண்டு சென்றவர்களை பற்றி நினைத்து கொண்டிருக்கின்றாயா? என்ன பிரச்சனை உன் வாழ்க்கையில்? எதை நினைத்து வேதனைப்படுகிறாய்? எதையுமே உன்னால் சரி செய்ய முடியாது என்ற இடத்திற்கு வந்து விட்டாயா? எப்பொழுதும் தைரியத்தையும் தன்மானத்தையும் தன் நம்பிக்கையையும் விட்டுவிட்டால் உயிர் இருந்தும் பிரயோஜனம் இல்லை என்று உன்னிடத்தில் நான் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? எத்தனை பெரிய பிரச்சனை வந்தாலும் சந்திப்பேன் என்ற எண்ணம் வரவேண்டாமா? எதையும் கடந்து வந்து விடுவேன், எதையும் சாதித்து விடுவேன் என்ற எண்ணம் தோன்ற வேண்டாமா? ஐயோ, இவனால் என் வாழ்க்கை போய்விடுமோ? இவன் என் வாழ்க்கையை கெடுத்து விடுவானோ? இவனால் என் வாழ்க்கை இழந்து தனியாக நிற்பேனோ? என் வாழ்க்கை இவன் கைகளால் அழிக்கப்படுமோ என்று அடுத்தவனை பார்த்து ஏன் பயப்படுகிறாய்? உன்னை பார்த்து பிறர் பயப்பட வேண்டுமே ஒழிய பிறர் பார்த்து நீ பயப்பட எண்ணம் வரக்கூடாது என்று தானே உன் அப்பா உன்னிடம் சொன்னேன். யார் உன்னிடம் வீழ்த்தி விடுவார்கள் என்று பயந்து கொண்டிருக்கிறாய். நினைத்த வாழ்க்கை கையில் கிடைத்து விடாதோ, நினைத்த காரியம் நடக்காதா என நினைத்த வேலையும் நான் நினைத்த காரியமும் நடந்தால்தானே என் வாழ்க்கையும் செழிப்பாகும். பிறரை போல நானும் வாழ்ந்து காட்டுவேன் என்ற வருத்தத்தோடு இருக்கும் உன்னிடம் இப்பொழுது எதற்காக வந்தேன் தெரியுமா? உன் வாழ்க்கையில் நீ முதல் முதலாக உன் வெற்றியை நீ காணப்போகிறாய். அதுவும் சில மணி நேரங்களில் உன்னை காப்பாற்ற வந்துவிட்டேன். இன்னும் சில நிமிடங்களில் உன் இல்லத்தில் நடக்கப் போகும் காரியம் உன்னை நடுங்க வைத்தாலும் உன் நல்லதுக்கு நடக்கப் போகிறது. அக்கிரமத்தை மனிதர்க்குள் மனதிற்குள் வைத்துக்கொண்டு உன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டிருந்த ஒருவர் இன்று தன் வாழ்க்கையை இழக்கப் போகிறார். தன் உயிரை இழக்கப் போகிறார். கவனமாக இரு, நம்பிக்கையை இழக்காதே. உன் வாழ்க்கையை போராடி வென்று கொடுப்பேன். தைரியமாக இரு, நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.